ஹாய் ஆல், இன்றைக்கி திருவண்ணாமலையில் இருக்கிற எட்டு லிங்கத்தோட அதிசயங்களை தான் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலை மலையை சுற்றி வந்துட்டு பதினாலு கிலோமீட்டர் நம்ம நடப்போம். அதில் எட்டு திசையிலையும் எட்டு அதிர்ஷ்ட லிங்கங்கள் நமக்காக காத்துட்ருப்பாங்க. முதல் லிங்கம் வந்துட்டு இந்திரலிங்கம். இந்திரன் வந்துட்டு அமிர்த மந்தத்தின் போது வந்துட்டு சிவனை துதி செஞ்சு பெறப்பெற்ற லிங்கம் தான் வந்துட்டு இந்திரலிங்கம். இது ஆரோக்கிய வளம், வாழ்க்கை உயர்வு, இது எல்லாத்துக்குமே வந்து பிரசித்தி பெற்றவர் இந்திரலிங்கம். இவர் கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்காங்க. அக்னிலிங்கம் வந்துட்டு தென்கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்காங்க. அக்னி பகவான் வந்துட்டு தன்னோட தீயின் சக்தியினை ஆசீர்வதிக்க செஞ்சு ஒரு லிங்கமாக உருவாக்குனது தான் வந்துட்டு பாவ நிவர்த்தி, வீட்டு அமைதி, இதுக்கெல்லாம் பிரசித்தி பெற்றவர் தான் வந்துட்டு அக்னிலிங்கம். அப்புறம் யமலிங்கம். யமலிங்கம் வந்துட்டு மனிதரோட தர்மத்துக்கான வாழ்வு, அப்புறம் நல்ல மரணம் அடையிறதுக்கு சிவபெருமானை வேண்டி யமலிங்கமாக வந்துட்டு இயங்க வச்சார். ஆயுள் வளம், பிதி நீக்கம், இது எல்லாத்துக்கும் வந்துட்டு பிரசித்தி பெற்றவர் தான் யமலிங்கம். தெற்கு திசையில் அமைஞ்சிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு நிருதிலிங்கம். நிருதி வந்துட்டு தீய சக்தியினை அடைக்கிறதுக்கு சிவனை வேண்டி நிருதிய லிங்கம் தான் வந்துட்டு எதிரிகள் தொல்லை, அப்புறம் தீய சக்தி நீங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நிரு நிருதிலிங்கம் தான் வந்துட்டு ரொம்ப பிரசித்தி பெற்றவர். தென்கிழக்கு தென்மேற்கு இடையே வந்துட்டு நமக்கு அமைஞ்சிருக்காங்க. வருணலிங்கம் வந்துட்டு மலை பகவான், நம்மளோட நீர் தேவன், அப்புறம் நம்ம நாட்டுக்கான மழை செழிப்பு விளைச்சல் எல்லாத்துக்கும் வந்துட்டு பிரசித்தி பெற்றவர். இவர் வந்துட்டு மேற்கு திசையில் அமைஞ்சிருக்காங்க. வாயுலிங்கம் வந்துட்டு நம்மளுடைய வாயு தேவர், காற்று, காற்றில் இருக்கிற கெட்ட சக்தியை நீக்கி மக்களுக்கு தேவையான நல்ல சக்தியினையும் காற்றினையும் கொடுக்கறதுக்காக உருவாக்குனது தான். உடல் நல, சுவாச நோய் நிவர்த்தி, இதுக்கெல்லாம் பிரசித்தி பெற்றவர் தான் வந்துட்டு வாயுலிங்கம். இவர் வந்துட்டு மேற்கு வடக்கு இடையே வந்துட்டு அமைஞ்சிருக்காங்க. குபேரலிங்கம். குபேர பகவான் வந்துட்டு தனக்கு கிடைச்ச செல்வம் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக வந்துட்டு சிவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணி அமைஞ்ச லிங்கம் தான் வந்துட்டு குபேரலிங்கம். இவர் வந்துட்டு வடக்கு திசையில் அமைஞ்சிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு ஈசானிய லிங்கம் நம்மளுடைய கடைசி லிங்கம், வடகிழக்கு திசையில் அமைஞ்சிருக்காங்க. ஆன்மீகம், அப்புறம் வந்துட்டு பாக்கியம், ஞானம், இது எல்லாத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடியதாக வந்துட்டு ஈசானிய லிங்கம். சிவபெருமான் வந்துட்டு வடகிழக்கு திசை தெய்வமாக வந்துட்டு ஈசானிய லிங்கத்தில் நமக்கு காட்சி தருவாங்க. இந்த இந்த எட்டு லிங்கத்தோட இடையில வந்துட்டு சூரிய பகவானும் சந்திர பகவானும் வந்துட்டு லிங்கம் தழுவி வழிபாடு பண்ணுவாங்க. சூரிய பகவான் தனக்கு கிடைச்ச ஒளி அருள் எல்லாமே வந்துட்டு சிவபெருமானால் கிடைச்சதுன்னு சூரியலிங்கமாக இங்கே வந்துட்டு வழிபாடு பண்ணுவாங்க. சந்திர பகவான் தரகாசுரன் சாபத்தினால மங்கிய தன்னோட ஒளியை மீட்கிறதுக்காக வந்துட்டு இங்கே கிரிவலம் பண்ணி லிங்கத்தை வந்துட்டு உருவாக்குனாங்க. அது சந்திரலிங்கமாக நமக்கு காட்சி தந்துட்டுருக்காங்க. ஸோ இவ்வளோ அழகாக அற்புதமாக நமக்கு காட்சி தராங்க. மறந்துடாமல் திருவண்ணாமலைக்கு போனீங்க அப்படின்னா எல்லா லிங்கத்தையும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா.